சர்வதேச இணையம் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்துணை ஆளுமைகளுக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா VM ராஜரத்தினத்தினுடைய பரம்பரையில் வரக்கூடிய அவருடைய பேரனாக விளங்கக்கூடிய ஐயா ராஜேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அங்கம்பாக்கம் குப்புசாமியினுடைய வாரிசாக ஒருத்தர் இங்கே வந்திருக்கிறார். ஐயா எதையும் அழகியலோடு பதிவு செய்யக்கூடிய கவிஞர் யாழநாதி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மூத்த பேராசிரியர் ஐயா செல்வகுமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் பல்வேறு ஆளுமைகள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயா வாணியம்பாடி கஜேந்திரன் அப்பாதுரை அவர்கள் மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பௌத்தம் இன்றைக்கு மீண்டு எழுகிறது. இந்த 21ஆம் நூற்றாண்டில் பௌத்தம் மெல்ல மெல்ல கோலோச்சி வருகிறது. அதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இந்த வாணியம்பாடி பகுதி, திருப்பத்தூர் பகுதி, இந்த வடார்காடு மாவட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி ஒரு காலத்தில் பௌத்தத்தை முன்னெடுத்த பகுதிகளில் முற்போக்காக செயல்பட்ட மாவட்டங்களில் முன்னணியில் விளங்கக்கூடிய ஒரு பகுதியாக இருப்பதுதான் இந்த வடார்காடு மாவட்டத்தை சார்ந்த பகுதிகள் எல்லாம். ஒரு காலத்தில் அயோத்திதாச பண்டிதர், ஜி அப்பாதுரையார், இங்கே புகைப்படத்தில் இருக்கக்கூடிய ஏ.பி. பெரியசாமி புலவர் போன்ற மிக பெரும் ஜாம்பவான்கள் எல்லாம் இந்த பகுதியிலே பௌத்தத்தை பரப்பியவர்கள். பௌத்தம் மற்ற பகுதிகளை காட்டிலும் மிக அற்புதமாக செழித்து வளர்ந்த ஒரு பகுதி என்றால் இந்த வடார்காடு மாவட்டம் பகுதியை வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய ஆளுமைகள் முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களாக, பௌத்தத்தை முன்னெடுத்து வளர்த்தவர்களாக அப்பொழுதே விளங்கினார்கள், இன்றும் விளங்கி கொண்டே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய நாளில் இந்த முப்பெரும் விழா பௌத்தத்தை மீண்டும் துளிர்த்தெழ செய்வதாகவும் பௌத்த பணிகளினுடைய தொடர்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சி இருப்பதை நான்